Armstrong படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. யார் A1, A2, A3? 90 நாட்களில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாக சொல்லி சபதம் எடுத்து அதை நிறைவேற்றி காட்டியிருக்கிறாங்க. பல பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாங்க, பலரும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு ஒரு மாநில தலைவரினுடைய படுகொலை வழக்கில் காவல்துறை ஒரு சிறப்பு கவனம் காட்டியிருக்கிறாங்க என்பது உண்மைதான். ஆனால் கேள்வி, உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுட்டாங்களா? இவர்களை தாண்டி யார் குற்றம் செய்தது? இவர்களை எல்லாம் யார் இயக்கியது? உண்மையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பல முறை கமெண்ட்ஸ்ல நம்ம மக்கள் கேட்ட Armstrong அவர்களின் படுகொலை வழக்கினுடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் பார்த்துடலாம். உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. Armstrong அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடியவர், செல்வாக்கான மனிதர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பகுஜன் பாலிடிக்ஸை பேசியவர். சொல்லப்போனா பகுஜன் சமாஜ் கட்சியில தமிழ்நாட்டில் மெம்பராக இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேர் வக்கீல்ஸுங்க, வழக்குரைஞர்கள. அப்படிப்பட்டவங்க துள்ள துடிக்க சற்றொப்ப 3 மாதங்கள் முன்பு 10 பேர் கொண்ட குழுவால் திட்டமிட்டு வெட்டி சாய்க்கப்பட்டு, அவர் கட்டி கொண்டிருந்த வீட்டு வாசல் வெட்டி சாய்க்கப்பட்டு ஒரு மணி நேரத்தில் நாங்கள் தான் கொலை பண்ணோன்னு போலீஸில் வந்து சரண்டர் ஆனாங்க. எங்கள் அண்ணா ஆற்காடு சுரேஷ் போன வருஷம் கொலை செய்யப்பட்ட வழக்குக்கு பழிவாங்க தான் இதை நாங்கள் பண்ணோம்னு சொல்லி ஒரு நரேட்டிவை சொன்னாங்க. காவல்துறையும் பாருங்க, ஒரு மணி நேரத்தில் கைது செய்து விட்டோம்னு இந்த கேஸ் அங்கேயே மூடி இருப்பாங்க. ஆனால் சமூக வலைதளத்திற்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்காது. என்ன தெரியுமா? வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடியது அந்த சமூக வலைதளம். நம்மை போன்ற எத்தனையோ யூடியூபர்ஸ் இதை கையில் எடுத்து பேசினாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசினாங்க, பெரிய டிபேட்டாக மாறுச்சு. பல கட்சி தலைவர்கள், ஏன் இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உட்பட பலரும் இந்த படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. மாயாவதி அவர்கள் நேர்லேயே வந்து அந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கெடுத்தாங்க. அந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் அத்தனை பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய ஒரு கேள்வி, அத்தனை பெரிய ஒரு வாய்ஸ் வந்து எழுந்தது. அதன் விளைவு என்ன தெரியுமா? சென்னை பெருநகரத்தினுடைய காவல்துறை கமிஷனர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டார். அருண் IPS அதிரடியாக புதிய கமிஷனராக நியமிக்கப்பட்டார். டேவிட்சன் தேவாவிரதம் அவரை வந்து ஒரு ADGP சட்டம் ஒழுங்கு கொண்டு வந்தாங்க. அருண் IPS அவர்கள் பதவியேற்பு விழாவிலே ஒரு விஷயத்த சொன்னாங்க. ரொம்ப பேசாம, மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ், ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாங்க. தெரியுமா? ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நாங்கள் பேசுவோம், அவங்களுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அதில் கம்யூனிகேட் பண்ணுவோம். நாங்கள் அப்பவே அதிரடியான என்கவுண்டர்ஸ் இருக்குமா என்று எதிர்பார்க்கப்பட்டதுங்க.
சரண்டர் ஆன 10 பேரில் முதல்ல ஒருத்தரை வந்து என்கவுண்டர்னு சொல்லி கொன்னுட்டாங்க. அதாவது அவர் வந்து ஆயுதங்கள் இருந்த இடத்த காட்ட கூட்டு போனோம், அவர் தாக்குதல் முயற்சி பண்ணார், தற்காப்பு கருதி சுட்டு கொன்னுட்டோம். ஸோ இந்த கேஸை நாங்கள் சீரியஸாக ஹேண்டில் பண்ண போகிறோங்கிறது அங்கேயே தெரிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து என்கவுண்டர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு பலரும் அப்படியே அப்ஸ்கண்ட் ஆயிட்டாங்க. இவங்களை ஒட்டி நிறைய வழக்கறிஞர்கள் இந்த மோடஸ் ஆபரேட்டிவ் இவங்க கூட கனெக்ட்ல இருந்தவங்களாம் கைது செய்யப்பட்டாங்க. சற்றப்போ 30 பேர் கைது செய்யப்பட்டாங்க. முக்கியமான சிலர் வந்து டப்பு டப்புன்னு சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா. காக்காத்தோப்பு பாலாஜி ஒரு எண்டில் கொலை செய்யப்பட்டார், என்கவுண்டர் செய்யப்பட்டார். சீசிங் ராஜாவை ஆந்திராக்கே போய் தூக்கிட்டு வந்து அதே மாதிரி அவங்களுடைய இடத்துல போய் ஆயுதங்களை காட்டும்போது போலீஸை தாக்க முயற்சி பண்ணாங்க. எப்படி இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுற மாதிரி இதுவும் ஒரு கதை, இந்த நரேட்டிவ் சொல்லப்பட்டது. உண்மையில் அவர்கள் தாக்குதல் செய்தார்களா இல்லையா என்பது அதோடைய புலன் விசாரணை தெரியும். ட்விஸ்ட் என்னன்னா, சீசிங் ராஜாவை இந்த வழக்குக்காக நாங்கள் கைது பண்ணல, கூப்பிட்டு வந்து வேளச்சேரி போலீஸில் விட்டுட்டோம், வேளச்சேரி போலீஸ் தான் இதை என்கவுண்டர் பண்ணாங்கன்னு இன்னொரு அதிரடி காமிச்சாங்க. பட் எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி எந்த புள்ளிக்கு வந்தாங்கன்னா, காங்கிரசினுடைய, தமிழ்நாடு காங்கிரசினுடைய இளைஞர் கட்சியினுடைய உச்ச பொறுப்பில் இருந்த அஸ்வத்தாமன், இதே வடசென்னையில் ஒரு காலத்தில் பிரபல ரவுடியாக இருந்த நாகேந்திரன் அவர்களினுடைய மகன். படிப்படியாக வளர்ந்து வந்த அஸ்வத்தாமனுக்கு ஒரு பெரிய சோப்பு கம்பெனியினுடைய பழைய நிலத்தை அதை கையகப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் அதுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். ஸோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஃபோன்லேயே தொடர்பு கொண்டு ஜெயிலில் இருந்த ஆயுள் தண்டனை கைதியான நாகேந்திரன் மிரட்டியதாகவும் என் பையன் வழியில் குறுக்க வராதுன்னு சொன்னதாகவும், அதையும் மீறி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து குறுக்க இருந்ததால் ஜெயிலில் இருந்த நாகேந்திரன், பழைய ரவுடி எந்த நாகேந்திரன், அதிமுகவினுடைய வட்ட செயலாளரை திமுக ஆட்சியில் தனி மனிதனாக வெட்டி சாய்த்தவர். சுப்பையான்ற ஒரு மனிதர் வெட்டப்பட்டு துள்ள துடிக்கி ஜிஹெச் அட்மிட் ஆகி பிழைச்சிட்டாருன்றோன்னே அந்த சுப்பையாவை ஒரு கேங்கோட சேர்ந்து எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலுக்குள்ளாரே போய் வெட்டினாங்க. எல்லாம் சினிமாவில் தான் பார்க்க முடியும். வட சென்னையில் வந்து அது வந்து பெரிய பரபரப்பாக மாறுச்சு. அதிமுக வட்ட செயலாளரினுடைய இறுதி அஞ்சலியில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மாவே நேரில் போய் கலந்துக்கிட்டாங்க. ஜெயிலுக்கு போன பிறகு ஜெயிலில் இருந்துக்கிட்டே ஃபோன் மூலமாக ஒரு நெக்ஸஸ் ஆப்ரேட் பண்ணி 10க்கும் மேற்பட்ட கொலை கொள்ளை வழக்குகளில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இன்வால்வ் ஆனவர். அதனால தான் 25 ஆண்டுகள் கழித்து ஜெயிலே வச்சிருக்கிறாங்க, அவர் வெளியவே விடலை. அப்படிப்பட்ட நாகேந்திரன் A1. அதாவது இந்த வழக்கில் மெயின் பர்பஸ் ஆதாயம் அடைவதற்காக, தன் மகனினுடைய அரசியல் வளர்ச்சிக்கு குறுக்க வரக்கூடாது ஆம்ஸ்ட்ராங் என்பதற்காக அவர்தான் இதற்கான மூல காரணம். ஸோ அவரை A1 போட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த பேஷண்ட்டு நடையுடைய பாவனையில் இருக்கிறது கூட கஷ்டம், நிறைய லிவர் ப்ராப்ளமாக இருக்குது. இதை காமிச்சு கருணையில் ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பட் அவர் தான் A1, பழைய ரவுடி வடசென்னை நாகேந்திரன் A1 அப்படின்னு குற்றப்பத்திரிகையில் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது A2 யாருன்னு பார்த்தா சம்பவம் செந்தில், சம்போ செந்தில். அவர் எங்கே இருக்கிறாருன்னு இப்போ வரைக்கும் தெரியல. நம்மளும் பல வீடியோஸில் சொல்லிட்டோம். அநேகமாக அவர் வந்து நம்ம தாய்லாந்தில் இருக்கலாம், இந்தோனேஷியாவில் இருக்கலான்ற துப்பெல்லாம் தெரியுது. பட் அவர் நெருங்கிட்டதா சொல்கிறாங்க. அவர் வேற புஷ் தரல, அவர் A2. Actually A1 Nagendran அவருடைய பையன் தானே A2 வரணும். இல்லை, அந்த மூணாவதா A3 தான் அஸ்வத்தாமன் அவர்களை வந்து குற்றப்பத்திரிகையில தாக்கல் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 5000 பக்கங்க. இந்த 5000 பக்கத்தையும் கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஒரு காப்பி கொடுத்துருவாங்க. அதை தான் தலகணையாக வச்சு தூங்கலாம். அந்த அளவுக்கு 5000 பக்கம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலே 90 நாட்களுக்குள்ள 5000க்கும் அதிகமான பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகை தயார் செய்திருப்பது பகலிரவாக வேலை பார்த்ததற்கான அறிகுறி. ஆனால் இன்னொரு பக்கம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக ஆனந்தன் பதவியேற்றிருக்கிறாரு. அவர் ஒரு அதிர்ச்சியை ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இந்த வழக்கில் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு. அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொறுப்பில் இருக்கிறதால அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே டிஜிபி உடனே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இதே செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு காலத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்தவங்க. ஒருவேளை அந்த பழைய பகையில சொல்றாரா இல்லை உண்மையிலேயே இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அதிகார வர்க்கம் இருக்கிறதா என்பது இன்னும் போக போக தான் தெரியும். தனி நீதிமன்றம் கேட்குறாங்க பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில். ஆரம்பத்திலேயே சிபிஐ விசாரணையை கோரினாங்க. 90 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அது எல்லாமே 4 விஷயங்கள் மாறி நினைச்சோம்னா அதில் ஒரு விஷயம் வேற மாதிரி நடக்குது. இப்போ வரைக்கும் A1 Nagendran அவர் ஜெயிலே இருக்காரு. A3 Ashwathaman கைது பண்ணிட்டாங்க, கேஸ் போட்டு இழுக்க போறாங்க. குண்டாசுங்கிறது ஒரு தடுப்பு காவல் சட்டம் தான். அவங்க யாரும் வெளில வர முடியாமல் அட்லீஸ்ட் ஒரு 6 மாதம் உள்ளதாக இருப்பாங்க, ஒரு வருஷம் உள்ளதாக இருப்பாங்க. A2 சம்பவ செந்தில் அவர் உள்ள இருப்பாரா, உயிரோடு இருப்பாரா, இது இந்த இந்த பெரிமீட்டருக்குள்ள சிக்குவாரா, இல்லை வழக்கம் போல அவர் எஸ்கேப் ஆயிடுவாரா என்பதை பொறுத்து இருந்து பார்க்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து எப்போ வேணால் அது ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட்டாக மாறும். அதை மாறியவுடன் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது கான்ட்ரடிக்ஷன் இருக்கா, எப்படி அதை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க என்ற நிறைவற்றையும் தெரிந்து வந்து உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சொல்வேன். இந்த வழக்கில் உங்களுடைய கருத்து என்ன, அதையும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.